கல்விக்காக ஒதுக்கக்கூடிய பணத்தை தரமாட்டேன்னு நெஞ்ச நிமித்திக்கிட்டு ஒன்றிய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் பேசியிருக்கிறார். நாங்க தான் எல்லாத்தையும் வாங்கிட்டோம்ல, வரிய புறம் புடுங்கிட்டோம், கல்வி உரிமையை புடுங்குறோம், வரி வரி உரிமையை புடுங்குறோம், இந்த மாநிலத்தினுடைய சுயமரியாதையை புடுங்குறோம், இந்த மாநிலத்தினுடைய சுயாட்சியை புடுங்குறோம், எல்லாத்தையும் நாங்க புடுங்கிடுவோம். தமிழ்நாட்டுக்குள்ள கல்வியை ஒழிச்சு கட்டணும், தமிழ்நாட்டுக்குள்ள கல்வி அறிவு அற்றவர்களாக தமிழ் மக்களை மாத்தணும். அப்பதான் இவங்க நம்ம பேச்சுக்கு அடங்கி வருவாங்க, அப்பதான் இவங்க பாட்டு கையை கட்டி நிப்பாங்க, கேள்வி கேட்க மாட்டாங்க. ஏன்னா கல்வி வந்துச்சுன்னா அறிவு வளர்ந்துரும், அறிவு வளர்ந்தா பகுத்தறிவு வளரும், பகுத்தறிவு வளர்ந்தா அதிகாரத்தை ஏத்து கேள்வி கேட்போம். தமிழ்நாட்டோடைய ஒரிஜினல் மூஞ்சி தெரியாம நிக்கிறீங்க மிஸ்டர் தர்மேந்திர பிரதான். இங்க திட்டமிட்டே தமிழ்நாட்டினுடைய கல்வி சூழலை நசுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த அயோக்கியத்தனத்தை பண்றாங்க. மும்மொழி கொள்கையை ஏத்துக்கலான்னா உனக்கு பணம் தர மாட்டேன்ற பிளாக்மெயில் வேலையெல்லாம் இங்கே வச்சுக்கிறாத, இங்க வச்சுக்கிறாதீங்க மிஸ்டர் கல்வி அமைச்சரே, வேற எங்கேயாவது வச்சுக்கோங்க அப்படின்னு ஆப்பு வச்சுட்டு இருக்காரு முதலமைச்சர். தமிழ்நாட்டை சீன்றதும் தீயை தீன்றதும் ஒண்ணு, ஞாபகம் வையே. தீய தொட்ட மாதிரி ஆகி போயிரும், தமிழ்நாடு பத்திக்கும், வெடிச்சு சதறும். கவனமா இரு சாமி, நீ பாட்டுக்கு மத்த மாநிலத்துல அடிச்சு விடுற மாதிரி இங்க எல்லாம் அடிக்க முடியாது. வணக்கம் தோழர்களே. மோடி அரசுக்கும் தமிழ்நாட்டுக்கும் ஒருபோதும் ஒத்து வராதுங்க. காரணம் என்னன்னா, நம்ம சமூக நீதி அரசு, அவர்கள் சனாதன அரசுக்கு சொந்தக்காரர்கள். எப்போதும் தமிழ்நாட்டை எப்படியாவது காலி பண்ணிடலாம் அப்படின்ற முடிவோடைய செயல் திட்டங்களை வகுப்பார்கள். தமிழ்நாட்டுக்குள்ள கால் பதிக்க முடியல, இல்ல நான் ஏன் உனக்கு செய்யணும் அப்படின்னு பல லட்சம் கோடி ரூபாயை வரு வரி வருவாயா எடுத்துட்டு போயிட்டு நமக்கு சில்லறையா அள்ளி போடுறாங்க. தர வேண்டிய பணத்தை தர்றதில்லை. இதுல இன்னும் கொடுமை என்னன்னா, இங்க புயல் வந்தாலோ மழை வந்தாலோ அல்லது வெள்ளம் வந்தாலோ என்ன வேணாலும் பேரிடர் வந்தால் நமக்கு பத்து ரூபா கொடுக்கறது இல்ல, பத்து பைசா கொடுக்கறது இல்ல. ரொம்ப கேடுகட்டத்தனமா இந்த மோடி அரசு நம்ம கிட்ட நடந்துக்கிறாங்க. அதோட வரி பங்கையும் கொடுக்கறது இல்லையா. இப்ப ஒரு புது பிரச்சனை வந்திருக்கு. நம்ம ஏற்கனவே தெளிவா பேசியிருக்கோம். கல்விக்காக ஒதுக்கக்கூடிய பணத்தை தரமாட்டேன்னு நெஞ்ச நிமித்திக்கிட்டு ஒன்றிய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் பேசியிருக்கிறார். இந்த திமிர்த்தனம் எங்க இருந்து வந்ததுன்னா, என்ன பண்ணிருவீங்க, நாங்க தான் எல்லாத்தையும் வாங்கிட்டோம்ல, வரிய புறம் புடுங்கிட்டோம், கல்வி உரிமை புடுங்குறோம், வரி வரி உரிமையை புடுங்குறோம், இந்த மாநிலத்தினுடைய சுயமரியாதையை புடுங்குறோம், இந்த மாநிலத்தினுடைய சுயாட்சியை புடுங்குறோம், எல்லாத்தையும் நாங்க புடுங்கிடுவோம், நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்ற திமிர்த்தனம் தடித்தனத்தால நெஞ்ச நிமித்திக்கிட்டு அமைச்சர் தர்மேந்திர பிரதான் பேசியிருக்கிறார். உங்களுக்கு நாங்க தரமாட்டோங்க, புதிய கல்விக் கொள்கையை ஏத்துக்கங்க, நாங்க தர்றோம். இது என்ன சிக்கல் தெரியுங்களா? நம்ம பணம் போய் அங்க சிக்கிக்கிச்சு. ஏதோ அவங்க அப்பா வீட்டு காசை கொடுக்குற மாதிரி, அவங்க மாமே வீட்டு காசை கொடுக்குற மாதிரி, அவங்க அம்மா தாலி அடகு வச்சு கொடுக்குற மாதிரி, ஏதோ நமக்கு பிச்சை போடுற மாதிரி, இன்னும் மேல இருந்து இறங்கி வந்த மாதிரி பேசிட்டு இருக்கானுங்க. இல்ல நான் கேக்குறேன் தெரியாம, யார அப்பா வீட்டு காசை கேக்குறோம்? எங்க வரிப்பணம், எங்க ஈவு தொகை, எங்களுக்கு நீங்க தர வேண்டிய பங்கு, இது எங்க உரிமை. என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க? மோடி அரசு தமிழ்நாட்டுக்குள்ள ஏற்கனவே நீங்க செல்லா காசு சுத்தமா தொடச்சி எரிஞ்சிட்டு போயிருவோம். இன்னொரு விஷயம் என்ன தெரியுங்களா? புதிய கல்விக் கொள்கையை நீங்கள் அமல்படுத்தாம உங்க காசை கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்ற திமிருத்தனத்துக்கு பின்னாடி ஒரு பெரிய அரசியல் இருக்குங்க. தமிழ்நாட்டுக்குள்ள கல்வியை ஒழிச்சு கட்டணும், தமிழ்நாட்டுக்குள்ள கல்வி அறிவு அற்றவர்களாக தமிழ் மக்களை மாத்தணும். அப்பதான் இவங்க நம்ம பேச்சுக்கு அடங்கி வருவாங்க, அப்பதான் இவங்க பாட்டு கையை கட்டி நிப்பாங்க, கேள்வி கேட்க மாட்டாங்க. ஏன்னா கல்வி வந்துச்சுன்னா அறிவு வளர்ந்துரும், அறிவு வளர்ந்தா பகுத்தறிவு வளரும், பகுத்தறிவு வளர்ந்தா அதிகாரத்தை ஏத்து கேள்வி கேட்போம், அரசியலா நிப்போம். அதனால இதை உடைக்கணும்னா நம் மக்களை கல்வி அறிவற்றவர்களா மாத்தணும். அதுக்கு என்ன ஐடியா? நீ மூணு மொழி படி, நாலு மொழி படி அப்படின்னு நம்ம மேல வேற்று மொழியை திணிச்சு தமிழையும் முடிச்சு விட்டுறணும். இவ்வளவு அயோக்கியத்தனம். இதை நம்ம ஏற்கலன்னா நமக்கு பணம் கொடுக்க மாட்டாராம் பாவம் அந்த தர்மேந்திர பிரதான். தமிழ்நாட்டோடைய ஒரிஜினல் மூஞ்சி தெரியாம நிக்கிறீங்க மிஸ்டர் தர்மேந்திர பிரதான். ஞாபகம் வைங்க, போராடி போராடி ஒத்தொத்த உரிமையும் புடுங்கி எடுத்தவங்க நாங்க. இந்த கல்விக் கொள்கை இருக்குல்லங்க, கேடுகட்ட கல்விக் கொள்கை. ரெண்டாயிரத்தி ஐம்பதுல ஒரு அச்சீவ்மெண்ட் இருக்கு. எவ்வளவா? ஐம்பது சதவீதத்தை அடைஞ்சிருவாங்களா? யோ, நாங்க இப்பயே ஐம்பது அறுபத்தி நாலு சதவீதம் ஐயா. நாங்க என்ன நீங்க புதுசா வந்து ஐம்பது சதவீதத்துக்கு நோட்டு போடுறது? நாங்க உங்களை எல்லாம் தாண்டி போய் ரொம்ப நாளாச்சு. இதுல ஐம்பதாவது வருஷத்துல ஐம்பதுக்கு வருவாங்களா, நம்ம கையை கட்டி நிக்கணுமா? இந்த பிரச்சனையை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வரைவறிக்கையா வரும்போதே எதிர்த்து நின்ற ஒரு ஊர் எதுன்னா தமிழ்நாடு. தமிழ்நாடு தான் முதல்ல எதிர்ப்பு குரல் தெரிவிச்சோம். அதற்கு தனியாக ஒரு குழுவை எதிர்கட்சி தலைவராக இருந்து ஸ்டாலின் போட்டார். அந்த குழுவுல இருந்த ஒரே பெண்ணு நானு. அட்டை டு அட்டை படிச்சு பத்து நாள் தொடர்ந்து உட்கார்ந்து விவாதிச்சு அதுல என்னென்ன முக்கியமான விவரங்கள் எல்லாம் எடுக்கணும்னு எடுத்து குறிப்பெடுத்து வீட்டுல போய் படிச்சு அதை குறிப்பெடுத்து மெயில் பண்ணி எவ்வளவு ஒர்க் பண்ணிருக்கோம் அந்த அதுக்கு. இவங்க வந்து எதுக்கு எங்களுக்கு எதுவுமே தெரியாத மாதிரியும் உருட்டி விட்டுட்டு போறது பாருங்களேன். பாத்தீங்கல்ல, இது நாங்க பண்ண வேலை. ஸ்டாலின் அவர்கள் எதிர்கட்சியாக இருந்தும் போதே இந்த வேலையை பார்த்தாரு. புதிய கல்விக் கொள்கையை மக்கள் விரோதமானது அப்படின்னு தான் நாங்க பரிந்துரையே பண்ணோம். இன்னொரு விஷயம், அந்த சமயத்துல சூர்யாவுடைய பேச்சு ஒண்ணு பயங்கரமா போச்சு, வைரல் ஆச்சு. மேடையில நின்னு என்னையா பரிச்ச, மூணாப்புக்கு பரிச்ச, அஞ்சாப்புக்கு பரிச்ச, எட்டாப்புக்கு பரிச்ச, ஒன்பதாக்கு ரெண்டு பரிச்ச, பத்தாப்புக்கு ரெண்டு பரிச்ச, பதினொன்னாப்புக்கு ரெண்டு பரிச்ச, பன்னெண்டாப்புக்கு ரெண்டு பரிச்சை வச்சுட்டு இம்புட்டு பரிச்ச வச்ச பிறகு காலேஜுக்கு போய் என் பிள்ளை சேரணும்னா அங்க தனியா நேஷனல் லெவல் டெஸ்ட்ன்றியே, என்ன மைத்துக்கு நாங்க இத்தனை பரீட்சை எழுதணும் அப்படின்னு கேட்டார். உடனே பாருங்க ஆபாசமாக பேசிட்டாரு சங்கிகள்லாம் கதர்னானுங்க. நாடா உங்களுக்கு ஆபாசமா பேசிட்டாங்க? என்ன ஆபாசமா பேசிட்டாங்க? உங்க காதுக்கு தான் ஏற மாட்டேங்குதே. இங்க நாங்க சாமானியர்கள் பேசுற குரலே உங்களுக்கு கேட்க மாட்டேங்குதே. மாநில அரசினுடைய உரிமை குரலே உங்களுக்கு கேட்க மாட்டேங்குதே. அவர் பேசின பிறகு இது வைரல் ஆகுது. அது வரைக்கும் நாங்களா போராடிக்கிட்டு இருக்கோம், ரோட்ல இறங்கி அங்கங்க ஆர்ப்பாட்டம், அங்கங்க கூட்டம் நடத்திக்கிட்டு அங்கங்க இது பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுக்கு பிறகு அது வைரல் ஆகுது சூர்யாவுடைய பேச்சுக்கு பிறகு. அப்ப உங்களுக்கு புரியுதா?
இங்க திட்டமிட்டே தமிழ்நாட்டினுடைய கல்வி சூழலை நசுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த அயோக்கியத்தனத்தை பண்றாங்க. இப்ப கேட்கலாம், தர்மேந்திர பிரதான் சொல்றாரு மும்மொழி கொள்கையை இந்தியா முழுதும் ஏத்துக்கிறது, ஆனா தமிழ்நாடு மட்டும் ஏன் வேண்டான்னுது? ஏன்னா அதை வச்சு அவங்க அரசியல் பண்றாங்க. உங்ககிட்ட எல்லாம் அரசியல் பண்றதுக்கு அம்புட்டு தூரம்லாம் போக வேண்டாம் மிஸ்டர் தர்மேந்திர பிரதான், அம்புட்டு சீனெல்லாம் உங்களுக்கு கிடையவே கிடையாது. தமிழ்நாட்டுக்குள்ள நாங்க அரசியல் பண்றதுக்கு உங்களை ஏங்க கையில எடுக்கணும்? உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் ஓவரா சீனா தெரியல. தமிழ்நாட்டுக்குள்ள நின்னு அடிச்சு ஆடுற அரசியெல்லாம் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். இந்தியா கூட்டணி வலுவான கூட்டணியா தமிழ்நாட்டுல இருக்கு. எங்களுடைய மாநில கொள்கை இருமொழி கொள்கை. இந்தியா மாநிலங்கள்லயே இருமொழி கொள்கை வைத்திருக்கலாம் என்ற சட்ட விலக்கு பெற்றவர்கள் நாங்க. எங்க சட்டமன்றத்திலேயே பேரறிஞர் அண்ணா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுலேயே தீர்மானத்தை நிறைவேற்றி இந்திய தூக்கி கடாசிட்டு இனி தமிழ்நாட்டிற்கு இருமொழி கொள்கைன்னு பேசினார். அதுக்கு பின்னாடி வந்த முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரும் இருமொழி கொள்கை தான் நம்முடைய கொள்கை என்று அறிவிச்சார். அதுக்கு பிறகு வந்த எம்ஜிஆர் அவர்களும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல மீண்டும் ஒரு தீர்மானத்தை போட்டு இருமொழி கொள்கை தான் நாங்க. கூடுதலா ஒரு பக்கம் போய் ஜெயலலிதா அவர்கள் நீங்க தமிழை ஆட்சி மொழியாக்கணும்னு கோரிக்கை வச்சுட்டு வழக்காடு மொழியாக நீதிமன்றங்கள்ல தமிழ் இருக்கணும் அப்படின்ற கோரிக்கை வச்சாங்க. இது நம்ம பல வருஷம் போராடுறோம். நான் மாணவ பருவத்துல இருந்து போராடிக்கிட்டு இருக்கேன் இந்த கோரிக்கையை வச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நீதிமன்ற வழக்காடு மொழியாக தமிழ் இருக்கணும் அப்படின்னு. இப்ப உங்களுக்கு புரியுதுங்களா எவ்வளவு வேலைகளை நம்ம பார்த்து வச்சிருக்கோம்? இவர் வந்து கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாம சொல்றாரு, நீங்க வேணும்னே மும்மொழியை ஏத்துக்க மாட்டீங்க, அரசியல் பண்றீங்க அப்படின்னு ஒன்றிய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் பேசுறாரு. தமிழக அரசு புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டால் மட்டும்தான் மாநில அரசிற்கு விடுவிக்க வேண்டிய பணத்தை, அதாவது கல்விக்கு ஒதுக்கிய பணத்தை நாங்க தருவோம், இல்லைன்னா நாங்க தரமாட்டோம், ரெண்டாயிரம் கோடியை நாங்கள் தரமாட்டோம் அப்படின்றோம். இப்ப என்ன இதுல இருக்குன்னா, மும்மொழி கொள்கையை நம்ம ஏத்துக்கணுமா? இதுவரையும் பின்கேட்டை உடைச்சுக்கிட்டு இந்திய திணிச்சானுங்க, பின்கேட்டை உடைச்சுக்கிட்டு சமஸ்கிருதத்தை திணிச்சானுங்க, புதிய புதிய வடிவத்துல சமஸ்கிருதத்தை திணிச்சானுங்க. சமஸ்கிருத வளர்ச்சிக்கு ஆயிரத்தி நானூத்தி சில்லற கோடி ரூபாயை ஒதுக்குனாங்க. ஆனா தமிழ் மொழி போன்ற செம்மொழிகளுக்கு ரொம்ப சில்லற தொகை, இந்த இருபத்தி ஒன்பது கோடி, இந்த பத்து கோடி இப்படி ஒதுக்குனாங்க. அதுக்கும் கேரளாவுக்கும் ஒடிசாவுக்கும் ஒதுக்கவே இல்லை. இப்படி ஒரு அயோக்கியத்தனத்தை பண்ணிட்டு இவங்க என்ன பேசுறாங்க, பின்கேட்டை உடைச்சுக்கிட்டு இப்ப வந்து அப்படிதான் நீங்க மூன்று மொழி ஏத்துக்கணும். இல்ல நான் தெரியாம கேக்குறேன், வடக்க எத்தனை மொழி படிக்கிறாங்க? வடக்க இருக்கிற ஸ்கூல்ல எத்தனை மொழி படிக்கிறாங்க? ஒரே லாங்குவேஜ், ஒரே மொழி ஹிந்தி. ஒரு சில இடங்கள்ல இங்கிலீஷ், அதுவும் பல இடங்கள்ல இருப்பதில்ல. சில இடங்கள்ல அந்த மாநிலத்தினுடைய பூர்வீக மொழியை கத்துக்கிறாங்க.
இப்படித்தான் அங்க ரொம்ப ரேரா தான் இந்த மூன்று மொழியெல்லாம். பொதுவாக ஒரு மொழி தான் வட இந்தியா முழுவதும். வட இந்தியாவுல எந்த பள்ளிக்கூடத்திலேயாவது இங்க தமிழையோ அல்லது மலையாளத்தையோ தெலுங்கையோ கன்னடத்தையோ சொல்லி கொடுக்குறாங்களா? எங்கேயாவது காட்டுங்க. இல்லவே இல்ல. அங்க தமிழ் பள்ளிக்கூடத்தை கூட மூடிட்டு இருக்கானுங்க. அங்க என்ன லட்சணம் இருக்காது, எஜுகேஷனே கிடையாதுங்க. அங்க ஒண்ணுமே படிப்பே கிடையாதுங்க. ஏன் பணத்தை தூக்கி அங்க குடுக்குறீங்களே, அங்க ஒரு வயலும் படிக்கலையா? ஒரு தம்பி உத்தரப்பிரதேசத்துக்கே போயிருக்காப்ல, போய் ஒரு வீடியோ எடுத்து போட்டிருக்காப்ல, அங்க பள்ளிக்கூடம் எப்படி நிலைமையில இருக்குன்னு. கேடு கட்டத்தனமா இருக்குங்க. ஒரு பழைய பருத்தி குடோனுக்குள்ள நாலு சேரை போட்டு மாணவர்கள் உட்கார வச்சிருக்கீங்க. மொத்தமே அஞ்சு பேர் உட்கார்ந்துருக்காங்க. ஒன்னாப்புல இருந்து அஞ்சாப்பு வரைக்கும் ஒரு வகுப்பறை முழுவதும் வகுப்புல மாணவர்கள் இருக்காங்க. அவங்க ஒரு பத்து பதினஞ்சு பேர் இருப்பாங்க. என்னங்க நடக்குது அங்க பாருங்களேன்.
Three four five six seven eight. So eight students வந்து படிச்சுட்டு இருக்காங்க. ஓகே, ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா யூபியில் வந்து இதுதான் வந்து யூபியில் இருக்கக்கூடிய ஒரு கிளாஸு. ஸோ பார்த்துக்கங்க எந்த அளவுக்கு அற்புதமாக இருக்குது அப்படின்னு. ஸோ இந்த கிளாஸில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு பாலடைஞ்சு இருக்கு அப்படிங்கிறத பாருங்க. அதாவது நம்ம ஊரில் இருக்கக்கூடிய பள்ளிக்கூடம் அப்போ எந்த அளவுக்கு வந்து முன்னேற்றம் அடைஞ்சிருக்கு அப்படின்னு. ஸோ நான் பேசுறது வந்து ஆசிரியருக்கு புரியல, இல்லைன்னா நான் வந்து அடிச்சு துரத்தி விட்டுருவாங்க. சரி, ஓகேங்க sir, thank you. Thank you. So அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம பிரின்சிபலை வந்து மீட் பண்ண போகிறோம்.
नहीं बच्चे ला ये ये नीचे नहीं तुम ना
May coming ma'am?
हो गया, ले लिए ना।
இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இவங்க தான் வந்து இந்த ஸ்கூலோட principal ma'am. Welcome ma'am, your good name?
Renu Srivastava.
Okay ma'am, nice name. So வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா ma'am, class ma'am, which standard?
हैं?
Which standard?
हाँ नहीं यू है।
அதாவது ரெண்டாவது அஞ்சாவது எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கிளாஸ் தான். ஒன்னாவதுல இருந்து அஞ்சாவது வரைக்கும் இந்த ஏரியால படிக்கக்கூடிய எல்லா ஸ்டூடெண்ட்டும் இவ்வளவுதான். அப்ப எந்த அளவுக்கு படிப்பறிவு இங்க இருக்கு அப்படிங்கிறத பாத்துக்காங்க. அதாவது இங்க வந்து பொதுவாகவே வந்து அரசு பள்ளிகள் இருக்கிறது ரொம்ப ரொம்ப கம்மி. ஏதாவது ஒரு இடத்துல தான் அரசு பள்ளியே இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய இடத்துல கூட அவ்வளோ பேருக்கு இந்த ஒரு பாலடைஞ்ச அரசு பள்ளி தான். எவ்வளவு பேர்
இந்த லட்சணத்துலதான் இவங்க இந்த கொடோனை வச்சுக்கிட்டு நம்ம கூட போட்டி போடுறாங்க, நமக்கு பாடம் சொல்லி தராங்க, டீச் பண்றாங்க. யாருங்க நீங்கெல்லாம்? அந்த காலத்திலே நாங்கெல்லாம் பெரிய பெரிய பள்ளிக்கூடத்தை பார்த்தவங்க. எங்க தமிழ்நாடு கல்வி அறிவுல உயர்ந்த தமிழ்நாடு. நீங்க சொல்ற அச்சீவ்மெண்ட்டை தாண்டி போய் ரொம்ப நாள் ஆச்சு. இங்க வந்து நீங்க உருட்டிட்டு கிடக்குறீங்க. இல்ல நான் இன்னொன்னு கேக்குறேன், தமிழ்நாட்டிலேயாவது தமிழை சொல்லி கொடுக்குதா இந்த ஒன்றிய அரசு பள்ளிக்கூடம்?
ஒன்றிய அரசு பள்ளிக்கூடங்கள்ல தமிழே இல்லைங்க. தமிழ்நாட்டுக்குள்ள இந்தி படிக்கிறாங்க, சமஸ்கிருதம் படிக்கிறாங்க, ஆங்கிலம் படிக்கிறாங்க. மும்மொழியில சொந்த மொழியான தாய்மொழி படிக்கல. உன் புதிய கல்விக் கொள்கை என்ன சொல்லியிருக்க? தாய்மொழியும் படிக்கணும். ஏன்னா நம்ம பல வருஷம் கோரிக்கை அது. அப்படியே மேலோட்டமா அதை காமிச்சு விட்டு உள்ள பூரா ஆப்பு வைக்கிறது. அதுபடி கூட உன்னால நடக்க முடியலையே. தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா கேந்திர வித்தியாலய பள்ளிக்கூடம், அங்க நீங்க பாத்தீங்கன்னா தமிழாசிரியர்களே இல்ல. ஏன் இல்லைன்னு கேட்டா ஒப்பந்த அடிப்படையில தமிழாசிரியர்களை போடுவோன்றான். அப்ப என்ன அர்த்தம்? பர்மனண்டா போட்டா தமிழையும் பர்மனண்டா சொல்லி கொடுக்கணும். ஒப்பந்த அடிப்படையில போட்டா வீட்டுக்கு போயிட்டாங்கன்னா ஆள் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு வேற ஒருத்தர் போட்டு வேற ஒரு மொழியை கத்துக்கலாம்ல. இப்ப திட்டமிட்டு சமஸ்கிருதத்தையும் வடமொழி இந்தியையும் உள்ள அனுப்புறதுக்கான வேலை தான் இந்த மும்மொழி கொள்கையில செஞ்சிட்டு இருக்கிறானுங்க. இப்ப நான் என் புள்ள கேக்குது, அம்மா நான் இந்த ஊர்ல படிக்கிறேன், எனக்கு வந்து காஷ்மீரி படிக்கணும், எனக்கு வந்து துளு படிக்கணும், எனக்கு இங்க இருக்கிற மராட்டி படிக்கணும், இப்படி ஏதோ ஒரு மொழியை சொல்றா. எத்தனை பேர் இப்ப தமிழ்நாட்டுல சொல்லி கொடுத்து போடுவ? தமிழ்நாட்டுல எத்தனை டீச்சரை கொண்டு வந்து சொல்லி கொடுப்பீங்க? அதுக்கு வாய்ப்பே இல்லை. ஒரு நாலு பிள்ளைங்க கேக்குதுன்னா என்ன சொல்லுவீங்க? நாலு பிள்ளைகளுக்காக நான் ஒரு டீச்சரை கொண்டு வர முடியுமாமா, அதனால நீங்களும் இந்தியே படிங்க, நீங்களும் சமஸ்கிருதத்தை படிங்க அப்படின்னு உருட்டி விட்டு போகத்தானே இந்த அயோக்கியத்தனம். இந்த லட்சணத்துல ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி நாலு கோடி தர்றோம். அந்த கோடி ரூபாய நமக்கு இவர் தரமாட்டாரோம். ஏன்னா நம்ம வந்து புதிய கல்விக்குள்ள க கையெழுத்து பண்ணுமா. யோ, நீங்க வரை வரைத்த குடுக்க அன்னைக்கே தூக்கி கிழிச்சு போட்ட மாநிலம் ஐயா தமிழ்நாடு. கொள்கை சார்ந்து நாங்க இயங்கிட்டு இருக்கோம். உங்களுக்கெல்லாம் அடிபணிஞ்சு கையை கட்டி நின்னு ஐயா சாமி எங்களுக்கு காசு கொடுங்கன்னு கேட்கிற அளவுக்கு நாங்க உங்க அப்பா வீட்டு காசு கேட்கல, எங்க காசு. அதுலயே அவர் ஒரு பேசுறாரு, சட்டத்திற்கு புறமா நாங்க எப்படி கொடுக்க முடியும்? எந்த சட்டம் சொல்லுது? எந்த சட்டம் சொல்லுது? நீங்க வந்து கங்கரன்ஸ் லிஸ்ட்ல இருக்கு, இது பொதுப்பட்டியல்ல இருக்கு. கல்வி உரிமை, கல்வியை தீர்மானிக்கிற உரிமை மாநில அரசுக்கு இருக்கு. இது பொதுப்பட்டியல்ல இருக்கிறனால நீ எப்படி தீர்மானிப்ப? இது எங்க சட்டம் சொல்லுது மும்மொழி கொள்கை கட்டாயம் இருக்கணும்னு? எந்த சட்டம் சொல்லுது மிஸ்டர் தர்மேந்திர பிரதான்? அதுக்கு தான் முதலமைச்சர் இறங்கி அடிச்சு நொட்டாங்கையில மூஞ்சி உடைச்சு விட்டுருக்காரு. இங்க பாரு, உங்களுடைய தனி சொத்தை கேட்கல அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்க அப்பா ஆத்தா வீட்டு சொத்தோ, உங்க பொண்டாட்டி வீட்டு சொத்தோ, உங்க மாமன் மச்சான் சொத்தோ, யார் சொத்தையும் நாங்க கேட்கல. இது எங்க பணம், எங்க பணத்தை கொடு. ஒருவேளை திமிரு எடுத்துக்கிட்டு இப்படியே நீ பேசிட்டு இருந்தேன்னு வச்சுக்கவே, தமிழ்நாட்டுக்காரனுடைய இன்னொரு முகத்தை நீ பார்க்க வேண்டி இருக்குண்டி, எங்க இன்னொரு குணத்தை நீ பார்க்க வேண்டி இருக்குன்னு இருக்காரு. இதுதான் அட்டி. எங்க இன்னொரு குணத்தை நீ பாத்துறாத, ஏன்னா களத்துல நின்னு அடிச்சு ஆடுற குணம் அது. ஜல்லிக்கட்டுலயே பாத்திருப்பீங்களே, ஜல்லிக்கட்டுக்கே அந்த அடி அடிச்சவே படிப்புக்கு அடிக்க மாட்டோமா? மும்மொழி கொள்கை ஏத்துக்கலான்னா உனக்கு பணம் தர மாட்டேன்ற பிளாக்மெயில் வேலையெல்லாம் இங்கே வச்சுக்கிறாத, இங்கே வச்சுக்கிறாதீங்க மிஸ்டர் கல்வி அமைச்சரே, வேற எங்கேயாவது வச்சுக்கோங்க அப்படின்னு ஆப்பு வச்சுட்டு இருக்காரு முதலமைச்சர். உதயநிதி தம்பங்குக்கு எப்போதும் போல அவர் பாணியில பேசியிருக்காரு. இங்க பாருங்க, எங்கள் இடுப்புக்கு கொள்கைன்ற வேட்டி வந்த பிறகுதாகயா பதவின்ற துண்டு வந்துச்சு. கொள்கை எங்களுக்கு வேட்டி மாதிரி, மானத்தை மறைக்கணும்.
கொள்கை எங்களுக்கு வேட்டி மாதிரி, பதவி துண்டு மாதிரி. அப்ப கொள்கைன்ற வேட்டி இடுப்புக்கு வந்த பிறகுதாயா பதவின்ற அந்த துண்டு தோலுக்கு வந்துச்சு. தமிழ்நாட்டை சீன்றதும் தீயை தீன்றதும் ஒண்ணு, ஞாபகம் வையே. தீய தொட்ட மாதிரி ஆகி போயிரும். தமிழ்நாடு பத்திக்கும், வெடிச்சு சதறும். கவனமா இரு சாமி. நீ பாட்டுக்கு மத்த மாநிலத்துல அடிச்சு விடுற மாதிரி இங்க எல்லாம் அடிக்க முடியாது. சுதந்திரத்துக்கு பின்னாடி இருக்கிற தமிழக வரலாறு ஏதாவது படிச்சு பாருங்க, அப்பதான் நாங்க யாருன்ற உண்மை உங்களுக்கு புரியும். உண்மைதானங்க. இன்னைக்கு வரையும் அதிகாரத்துக்கு எதிராக குரல் கொடுக்கிற மாநிலம் தமிழ்நாடு இல்லையா? அதனாலதான் சொல்றாரு, சுதந்திரத்துக்கு பிந்தைய வரலாறையாவது நீ படியா, அப்பதான் எங்களுக்கு பத்தி தெரியும் உனக்கு. மாநிலங்கள்லாம் சேர்ந்துதானே ஒன்றியம் வந்துச்சு. ஏதோ நாங்க உங்ககிட்ட கேக்குற இடத்துலயும் நீங்க போடுற இடத்துலயும் இருக்கிறதா தலகணை வச்சு ஆடாத, தமிழ்நாடு வேற லெவல்ல தெறிக்க விட்டுரும் அப்படின்னு உதயநிதி ஒரு பக்கம் அடிச்சிருக்காரு. பாலு கால அடிச்ச பிறகு ஒன்றியம் கதறிக்கிட்டு கம்மிக்கிட்டு கிடக்கு. பாப்போம், இல்லைன்னா களத்துல இறங்க வேண்டியதுதான், நின்னு அடிச்சு ஆட வேண்டியதுதான், ஒன்றிய அரசா கதற விட வேண்டியதுதான்.